நண்பர்களுக்கு வணக்கம். இன்று மூலிகை வரிசையில் முதல் மூலிகையாக நாம் காண இருப்பது விகிழி என்ற மூலிகையாகும். இதன் வேறு பெயர்கள் விகிழி, சீர்கோட்டம், விழுதி என்பதாகும். இதன் தாவரவியல் பெயர் கடாஃபா ஃப்ரூட்டிகோசா. இது கேப்ரசியாய் குடும்பத்தை சேர்ந்தது. இந்த விகிழி செடியானது அடர்ந்த வனங்கள், வெப்பமண்டல காடுகள், வறட்சியான ஓடைகள், வேலிகளில் புதர் செடியாக காணப்படும். இது செடி வகை என்றாலும் பக்க கிளைகள் பரப்பி அடர்ந்த புதர் செடியாக பக்கத்தில் உள்ள செடிகளில் கொடி போல் படர்ந்து இருக்கக்கூடியது. விழுதித்தலை கரப்பான் வெண்மேகம் நீங்கும் படுவன் சூளைநோய் பாரும் எழுபேதி யாக்குமதி மந்த அகக்கிருமி துன்மலமும் போக்கும் அதுவே புகழ் என்ற பாடல் மூலம் இந்த மூலிகையானது கரப்பான், வெண்மேகம், விப்புறுத்தி கட்டு, சரீர குத்தல், அக்கினி மந்தம், மலக்கிருமி, மலமிளக்கி, வலி அடக்கி, வீக்கம் முறுக்கி, புழுக்கொல்லி, பசியின்மையை சரி செய்யக்கூடிய தன்மையுடைய மூலிகை என்று அறிய முடிகிறது. மேலும் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கருப்பை நீர்க்கட்டிகள், வீக்கம், மாதவிடாய் வலி நீங்க, இயற்கை முறையில் கருத்தரிக்க, நுரையீரல் சம்பந்தமான மூச்சிரைப்பு, சளி, இருமல் நீக்கி நுரையீரலை பலப்படுத்த இந்த விகிழி மூலிகை பயன்படுகிறது. இதன் இலைகளை சமைத்து உண்ண கரப்பான் கட்டிகள், பசியின்மை, வயிற்றுப்புழு நீக்கி மலமிளக்கியாக செயல்பட்டு உடலுக்கு வலிமை தரும். இதன் இலைகளை ஒரு கைப்பிடி எடுத்து இடித்து இருநூறு மில்லி தண்ணீரில் கொதிக்கவிட்டு ஐம்பது மில்லியாக வற்றி குடிநீராக காய்ச்சி இரண்டு ஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்டு சாப்பிட பேதியை உண்டாக்கி வயிற்றில் உள்ள புழுக்களை வெளியேற்றி வயிற்றை சுத்தப்படுத்தி தேக ஆரோக்கியத்தை தரும். விகிழி இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி கட்டிகளுக்கு வைத்து கட்ட கட்டிகளின் வீக்கம் நீங்கும். விழுதி, வசம்பு, குப்பமேனியை சம அளவு எடுத்து நிழல் காய்ச்சலாக காய வைத்து பொடி செய்து மாதவிலக்கான மூன்றாம் நாள் ஐந்து கிராம் எடுத்து ஒரு டம்ளர் பாலில் கலந்து வெறும் வயிற்றில் மூன்று நாட்கள் குடிக்க கருப்பை அழுக்கு, கிருமி, கட்டி, வீக்கம் நீக்கி கருப்பையை பலப்படுத்தி குழந்தை தங்க வைக்கும் தன்மை கொண்டது இந்த மூலிகை. நீண்ட தூரம் நடப்பவர்கள், ஓடுபவர்கள், மலையேறுபவர்கள் இதன் இலையை ஒரு கைப்பிடி பறித்து வாயில் போட்டு மென்று பாதி முழுங்கிவிட்டு பாதியை தாடையில் அடக்கிக் கொள்ள மூச்சிரைப்பு நீங்கி களைப்பு தெரியாது, நுரையீரல் பலப்படும்.
பச்சையாக இந்த மூலிகை கிடைக்காதவர்கள் காய வைத்து அரைத்த விகிழி பொடி நூறு கிராமுடன் சீரகப்பொடி இருபது கிராம், மிளகுத்தூள் பத்து கிராம், மஞ்சள் தூள் ஐந்து கிராம் கலந்து தினந்தோறும் காலை மாலை இருவேளை வெந்நீரில் கலந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் பருகி வர நுரையீரலுக்கு நிரந்தர பலம் உண்டாகும். பெண்களுக்கான வெள்ளை வெட்டை கருப்பை கோளாறுகள் நீங்கும். அது மட்டுமின்றி ஆஸ்துமா, மூக்கடைப்பு, மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்குவது, நுரையீரல் பிரச்சனைகள், சுவாச மண்டலம் சம்பந்தமான பிரச்சனைகளும் சரியாகும். விழுதி இலையை இடித்து சாறெடுத்து அதனுடன் சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து பதமாக காய்ச்சி வெண்புள்ளி, படைகள், தேமல் உள்ள இடங்களில் தேய்க்க படிப்படியாக தேமல் மாறும். இதை தேய்க்கும் சமயம் ஐந்து சொட்டு எடுத்து உள்ளுக்குள்ளும் சாப்பிட வேண்டும். மேலும் இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து குளிக்க தலைவலி, தும்மல், மூக்கில் நீர் வடிதல் முதலிய பிரச்சனைகளும் குணமாகும். இதன் காய்களை மோரில் ஊற வைத்து வற்றல் போட்டு பொரித்து சாப்பிட்டு வர வயிற்றுப்புழு நீங்கும், வெண்குஷ்டம் மறையும். விழுதி இலை, புண்ணாக்கு பூண்டு, ஆவாரம்பூ, வெள்ளை பூண்டு இவற்றை சம அளவு எடுத்து இடித்து ஒரு வெள்ளை துணியில் மூட்டையாக கட்டி நன்கு சூடான விளக்கெண்ணெயில் நனைத்து பொறுக்கும் சூட்டில் முழங்கால் வாதத்திற்கு ஒத்தடம் கொடுத்துவிட்டு அந்த மூலிகை கலவையை முழங்காலில் வைத்து கட்டி வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து ஆறு நாட்கள் செய்து வர முழங்கால் வாத வலி வீக்கம் மாறிவிடும்.
பெண்களுக்கு குழந்தையின்மை, கருமுட்டை பிர வளர்ச்சி இல்லாத பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு இந்த செடியை சாறு எடுத்து அதோட சம அளவு நல்லெண்ணெய் கலந்து இருபத்தி ஒரு நாள் குடிச்சிட்டு வந்தால் அவங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் எங்கள் பாட்டிலாம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி மருந்தை கொடுத்து குழந்தைங்களும் உருவாகிருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல மருத்துவத்தன்மை உள்ளது. பாருங்க, இதோட பூ, இதோட இலை அமைப்புகள், இதோட காய் பாருங்கள். காய், இதோட பழம் பாருங்கள். முற்றி அதில் ஒரு சிகப்பாக தெரியுதா, அதுதான் பழம். அருமையான மருத்துவ செடி. உடல் தேக ஆரோக்கியமின்றி மெலிஞ்சு ஏதாவது முடியாமல் வந்து ஆள் ரொம்ப நொஞ்சு போயிடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த இலையை பறித்து ஒரு அஞ்சு இலை இல்லைன்னா பத்து இலை அவங்களுக்கு முடிஞ்சது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தால் அவங்களோட தேகம் பழையபடி நல்ல ஊட்டமாக உரமாக வ வருமா. அவ்வளோ ஆற்றல் நிறைந்தது இந்த மு விழுதி செடி. இதோட காய் அமைப்பு, ஒரு பழம் இருந்துச்சு.
இது வந்து பூ காய் பார்த்தோம், அதோட முற்றிய பழம் பாருங்கள். இது வந்து விதைக்கானது. இது தண்டு ஒடிச்சு வச்சாலும் வருமா, விதை மூலமும் உருவாக்கலாம். முயற்சி பண்ண பாருங்கள். முழங்கால் வலி, வாய்வு பிடிப்பு சம்பந்தமான வலி இருக்கிறவங்க இதோட இலையை எடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு இலையை எடுத்து அதோட மிளகு சேர்த்து நல்லா நசுக்கி அதோட சீரகம் பூண்டு சேர்த்து வாணலியில் விளக்கெண்ணெய் விட்டு இது எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு சூப் மாதிரி செஞ்சு மல்லித்தழை உப்பு சேர்த்து தொடர்ந்து ஒரு மண்டலம் குடிச்சிட்டு வந்தால் கடுமையான மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பாருங்கள்.
அற்புதமான மூலிகைத்தன்மை கொண்ட இந்த விழுதி செடியானது வறண்ட இடங்களில் கூட நன்கு பசுமையாக தெரியக்கூடிய ஒன்றாகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வறண்டு போய் தண்ணி சத்து இல்லாமல் எல்லாம் காஞ்சு போய் இருக்கும். ஆனால் இந்த செடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசுமையாக இருக்கும். இப்போ இந்த செடியோட பூ பூக்கிற சீசன், காய் பழம் எல்லாமே ஈஸியாக அடையாளம் காணலாம். தேவைப்படுறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.